மிக பாதிப்பாக இருக்கும். வார் என்று சொன்னாலோ அல்லது இந்தியா சீனா முற்றுகை என்று சொன்னாலோ முதலில் பாதிக்கப்படுவது நாம இருப்போம். ஆகவேதான் இந்தியாவிற்கு பல வீடுகளை கட்டி கொடுக்கிறார். இந்தியாவிற்கு நெருக்கடி வரும்போது அது இலங்கையினுடைய பகுதியாக இலங்கை ஆதரவாக இருக்கிறது.
ஸ்ரீலங்காவை தமிழகத்தோட இணைக்கிற வாய்ப்பு இருக்கா? கேள்வி.
ஆகவே இந்த லட்சத்தீவு பிரச்சனை நம்முடைய எதிர்காலத்திலே ஒரு விஷமாக மாறி தென்னிந்தியாவிற்கு அவர்கள் இராணுவ தளம் அமைப்பதற்கு வாய்ப்பாக ஆகும்.
இந்தியாவோட இணைக்கிற வாய்ப்பு.
இந்த தேர்தல்
ஆகவே மோடி அவர்கள் இதை நிச்சயமாக எதிர்பார்க்கிறார்.
இப்போ அதே போல அருணாச்சல பிரதேசமும் வந்து சீனா வந்து இப்போ
இப்போ இந்த அடிக்கடி சுட்டு போடுறானுங்களே சார் நம்ம தமிழ்நாடு மீனவர்களை.
இருங்க, அதாவது இல்லை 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 கொஞ்சம்
அதனால இந்த இலங்கையை நம்மளோட இணைக்க வாய்ப்பு ஏதாவது இருக்கு?
இருங்க கொஞ்சம். இப்போ சைனா டவுன்
போதும் விடுங்க பாரு.
இந்தியாவில் எப்படி சைனா டவுன் ப்ளஸ் சைனா மொழியில் எழுதுறாங்க.
இவர் கண்டென்ட் கிடைக்கலன்றான்.
அதுபோல் எழுதப்பட்ட விஷயம்தான் வியாபார நோக்கத்தோடு தானே.
நல்ல வேலை அப்போ தமிழ்நாடு அரசு மேலே இல்லை குற்றச்சாட்டு.
சைனாவுடைய ஆதிக்கம் நம்முடைய மணிப்பூரில் தொழில் ரீதியாக உள்ள வராங்க. இப்போ எப்படி பாகிஸ்தான்லேருந்து இதுலேருந்து நம்முடைய தீவிரவாதிகள் எப்படி உள்ள வராங்க, அது மாதிரி தொழில் ரீதியாக வராங்க. தொழில் ரீதியாக வரும்போது இந்த போதைப் பொருட்களை அதிகமாக கொண்டு வராங்க. இது இந்தியாவுக்கு ஃபஸ்ட்டு முதல் ரவுண்டில் வருது. அடுத்து உலகம் பூரா உலக சந்தைக்கு போகுது. அது போன்ற பிரச்சனையை அடக்கும் போது இந்த கலவரம் இருக்குது. அதை எதிர்கட்சிகள் ஏன் சொல்ல மாட்டேங்கிறாங்க?
அதே போல தான் நேற்று நடைபெற்ற மீட்டிங்ல முதலமைச்சர் சொல்லியிருக்காரு, வெள்ள நிவாரண நிதி கொடுக்கலன்னு.
யாருன்னா போட்டிருக்காங்க.
நன்றி ஐயா.
சார் ஒரே
நம்முடைய ஃபைனான்ஸ் மினிஸ்டர் என்ன சொன்னாங்க? 5000 கோடி கொடுத்தோம், அதுக்கு கணக்கு சொல்ல சொல்லுங்க. அதனால் அதாவது ஒரு பாலம் அமைக்கணும்னா பாலம் அமைக்கிறதுனா 100 கோடின்னு வச்சுங்க, அதில் 10% 15% தான் வரும். இல்லை வெள்ள நிவாரணம் புயல் நிவாரணம்னு வந்தாவே 100க்கு 5 ரூபா தான் போகும். ஆகவே அந்த 5000 கோடி எங்கன்னு நம்முடைய ஃபைனான்ஸ் மினிஸ்டர் கேட்டிருக்காங்க. அது பதில்
சார் வேலூர் பாராளுமன்ற கொடுக்குற மாதிரி ஏதாவது ஏற்பாடுகள் இருக்கா? ஏதாவது தொகுதிக்கு தேவையான மாதிரி?
நிச்சயமாக 6 தொகுதிக்கும் தேவையானதை ஒரு வார காலத்துக்கு முன்பாக கொடுப்போம்.
ஒரு ஒரு பாயிண்ட்ல ஒரு ஒரு கொஸ்டின் கேட்டுக்கலாம் பாய். இப்போ விடுங்க பாரு.
பாராளுமன்றத்துக்கு என்ன செய்ய போகிறோம் என்பதை கொடுப்போம். மக்கள் எழுச்சியை நான் அதிகமாக பார்த்து கொண்டிருக்கிறேன்.
நாளைக்கு நாளைக்கு என்ன கேட்க?
நல்ல வெயிலில் நான் 3 மணி வெயிலில் கூட மக்கள் வரவேற்கின்ற நிகழ்ச்சியை பார்க்கிறோம். ஆகவே நாம் செய்த வேலைவாய்ப்பு திட்டங்கள், நாம் செய்த மருத்துவ திட்டங்கள், நாம் செய்த விளையாட்டு போட்டிகள், ஆகவே மக்களுக்கு தேவையானதை செய்வதனால் இந்த எதிர்பார்ப்பு, இந்த மரியாதை கிடைக்கிறது.
போதும் நான். Prime minister.